நான் ஒரு முட்டாளுங்க, நான் ஒரு முட்டாளுங்க, ரொம்ப நல்லா படிச்சவனு நாலு பேர் சொன்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க. நீ ஒரு முட்டாள்னு தான் ஊருக்கே தெரியுமே நாத்து, அதை நீ பாட்டாட்டு வேற படிக்கணுமாகும். என்னி சும்மா என்னைய கிண்டல் பண்ணதை விட்டுட்டு போய் வேலையை பாருங்க. உன்னைய கிண்டல் பண்ணதானே நாத்து எனக்கு வேலையே. என்னி வர வர நீங்க என்கிட்ட தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறிய, அப்புறம் பின் விளைவுகள் மோசமா இருக்கும் பார்த்துடுங்க. பின்னுக்கு வளைவெல்லாம் நல்லா தான் நாத்து இருக்கு. நான் கூட என் சாரிக்கு நாலு பின்னு வச்சிருக்கேன். என்னி வந்தையில இருந்தே தேவையில்லாம என்கிட்ட பேசிட்டு இருக்கிறிய, ஒன்றும் சரியில்லை பார்த்துடுங்க. நான் உங்களை ஏதாவது தொந்தரவு பண்ணேனா நான் பாட்டு உட்காந்து பாட்டு படிச்சிட்டு இருக்கேன், என்கிட்ட எதுக்கு நீங்க இப்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறிய? அதுவும் நாத்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். கொஞ்ச நேரம் உட்காந்து டிவி பார்க்கலாம்னு நினைச்சேன். வீட்டில் கரண்ட் வேற இல்லை, சாப்பிட்றதுக்கு இன்னும் நேரம் இருக்குல்ல, அதான் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் சண்டை போட்டால் நல்லா நேரம் போவோம், அதுக்காண்டி தான் உங்ககிட்ட இப்போ சண்டை போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கு நேரம் போக்குறதுக்கு நான் தான் கிடைச்சனாக்கும். எங்கள் அப்பா யாருன்னு தெரியுமில? எங்கள் அப்பா ஒத்த கையிலே பஸ்ஸை தள்ளுவார் தெரியுமா? அஹ், இது என்ன பெரிய விஷயம், எங்கள் அப்பா ஊதுனாலே பஸ் ஓடும் தெரியுமா உனக்கு? என்னது ஊதுனாலே பஸ் ஓடுமா? எப்படி? அவரு கண்டக்டரு, அவர் விசில் ஊதுனா தன்னால பஸ் ஓடும்.